செடிகளுக்கு களைக்கொல்லி அடிப்பதனால நாட்டுக்கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் பார்த்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி வந்து இந்த செடிகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு பார்த்துருங்க. இப்போ இந்த செடிகளுக்கு ஊடையில வந்து புல்லு நிறைய நிற்கும் பார்த்துருங்க. அந்த புல்லை வந்து நாட்டுக்கோழிகள் வந்து விரும்பி சாப்பிட பார்த்துருங்க. ஏன்னா காலையில நம்ம நாட்டுக்கோழிகளை மேய்ச்சலுக்கு விடும் திறந்து விடும் போது அதோட முக்கியமான உணவு அப்படின்னு பார்த்தாலே இந்த புல்லு தான் பார்த்துருங்க. புல்லை தான் இந்த கோழிகள் வந்து விரும்பி சாப்பிட பார்த்துருங்க. இப்போ இந்த மாதிரியான இடத்துல நம்ம வந்து இந்த களைகளை எல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம களைக்கொல்லி அடிச்சிருவோம். அடிச்சு விடும்போது என்ன ஆகும்னா அந்த களைக்கொல்லியோட விஷத்தன்மை வந்து அந்த செடிகள், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழோடி நிற்கக்கூடிய புல்லுகளுக்கு மேலே எல்லாமே அந்த விஷத்தன்மை பரவி இருக்கும் பார்த்துருங்க. அந்த கோழிகள் வந்து இந்த புல்லை எல்லாம் திங்கும் போது அந்த விஷத்தன்மை உள்ள புல் புல் எல்லாமே கோழியோட வயிற்றுக்குள்ள பேரு பார்த்துருங்க. இப்போ போகும்போது கோழிகளுக்கு என்னென்ன ஆகும்னா முதல்ல வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுத்து பார்த்துருங்க. வயிற்றுப்போக்கு அதிகமாகி கோழிகளுக்கு காய்ச்சல் வருது. காய்ச்சல் வர்றதுனால கோழிகளுக்கு சளியும் வருது பார்த்துருங்க. சளிகள் வர்றதுனால கோழிகள் வந்து நடக்க முடியாம கீழே படுத்து கிடக்கு பார்த்துருங்க. கோழிகள் வந்து எந்த அசைவும் இல்லாம இருக்கு. ஒரு சில கோழிகள் வந்து அதிகப்படியான புல்லை தின்றதுனால கோழிகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரு பார்த்துருங்க. நம்ம களைக்கொல்லி அடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, இந்த அதுல நின்ன களை செடிகள் புல் எல்லாமே சுத்தமா காஞ்சி போச்சு பார்த்து. இந்த புல்லை தின்ன கோழிகளோட வயிற்றுக்குள்ளேயும் இதோட விஷத்தன்மை பரவி அந்த கோழிகள் வந்து அதிகப்படியான பாதிப்புக்கு உள்ளாகுது பார்த்துருங்க. ஏன்னா நம்ம இந்த செடிகளுக்கு களைக்கொல்லி அடித்த உடனே இந்த செடிகள் உடனே காயாது பார்த்துருங்க. இந்த செடிகள் காயறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நாள் ஆகும் பார்த்துருங்க. அதாவது சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஸ்டார்ச் சத்து இதுக்கு கிடைக்காம அந்த இலைகள் இலைகளோட பச்சை நிறம் எல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமா இது காஞ்சி போயிருது பார்த்துருங்க. அதாவது அந்த காயறது வரைக்கும் இந்த கோழிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அந்த செடிகளுக்கு ஊடையில போய் அதிலோடி நிற்கக்கூடிய புல்லை எல்லாம் இந்த நாட்டுக்கோழிகள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதனால வந்து இந்த கோழிகளோட வயிற்றுக்குள்ளேயும் அந்த புல்லுக்கு மேலே தங்கி இருக்கக்கூடிய விஷம் எல்லாம் வயிற்றுக்குள்ள போறதுனால கோழிகள் வந்து அதிகப்படியான பாதிப்புக்கு உள்ளாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள்ல வந்து அதாவது நாங்கள் வந்து இதுவரைக்கும் களைக்கொல்லி அடித்தது கிடையாது பார்த்துருங்க. ஏன்னா தெரியும், ஏன்னா நாங்கள் வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறதுனால இந்த மாதிரியான களைக்கொல்லிகள்லாம் அடிக்கும் போது கோழிகள் வந்து கண்டிப்பாக பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது தெரியும் எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி களைக்கொல்லி எதையுமே அடிக்க மாட்டோம் பாருங்க. இது வந்து எங்கள் தோட்டத்துல இருந்து பக்கத்து தோட்டத்தில் களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. சரி, நம்ம வந்து அடிக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கோழிகளை திறந்து விடாம தான் கூட்டுக்குள்ளே வச்சே தான் வளர்த்துட்டு இருந்தோம் பாருங்க. இருந்தாலும் சரி, அதிக நாள் நம்ம கூட்டுக்குள்ளே வச்சே வளர்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து தீவன செலவு நமக்கு வந்து அதிகமாயிரும் பாருங்க. அதனால கோழிகளை திறந்து விட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அது உடனே போய் அதுக்கு பக்கத்துல ஓடி உள்ள புல்லை எல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டு நல்லா தின்னது என்னன்னா அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டுருச்சு பார்த்துருங்க கோழிகளுக்கு. நாங்கள் வளர்த்துட்டு இருந்த கோழிகள்ல நிறைய கோழிகள் வந்து இந்த மாதிரியான, அதாவது எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு அது வந்து காலு தான் ரொம்ப பலவீனம் ஆயிருது பார்த்துருங்க. அதுவும் அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு கோழி வந்து அதிகப்படியான புல்லை தின்னதுனால செத்தும் போச்சு பார்த்துருங்க. நமக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு, என்ன செய்யனே தெரியல. இப்போ நம்ம களைக்கொல்லி அடிச்சிருந்தோம் அப்படின்னா தெரியும், நம்ம வந்து இந்த இடங்கள்ல களை, அதாவது நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய இடங்கள்ல களைக்கொல்லி எதுவுமே அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் பார்த்துருங்க. இப்போ இந்த கோழிகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து நல்ல காய்ச்சல் இருந்துச்சு பார்த்துருங்க. நல்லா காய்ச்சல் இருக்கும்போது நான் அதுக்கு வந்து மருந்து கொடுத்தேன். மருந்து கொடுத்த பிறகு காய்ச்சல் மட்டும் சரியாயிடுச்சு பார்த்துருங்க. திரும்ப என்ன ஆயிடுச்சுன்னா கழிச்சல், அதாவது பச்சை கலர்ல பச்சையும் வெள்ளையும் கலந்த கலர்ல கழிச்சல் போயிட்டே இருந்துச்சு பார்த்துருங்க, போயிட்டே இருந்துச்சு. அதுவும் அது மட்டும் இல்லாம கோழிக்கு வந்து காய்ச்சலும் அது கொஞ்சம் கூட குறையாம அப்படியே தான் இருந்துட்டு இருந்து பார்த்துருங்க. ஒரு நாள் மட்டும் நான் மருந்து கொடுத்துட்டு இருந்தேன். மறுநாள் இந்த கோழி வந்து இறந்து போச்சு பார்த்துருங்க. அதாவது இதுக்கு பின்னாடி பார்க்கும்போது அந்த கோழிகளோட பின்னாடி உள்ள முடியில எல்லாமே அந்த அதோட கழிச்சல் எச்சம் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்துருங்க. அதாவது அதிகப்படியான கழிச்சல் போய் தான் இந்த கோழி வந்து இறந்துருச்சு. அதாவது விஷத்தன்மை அதிகமாகிறதுனால வயிறு வயிற்றுக்குள்ள உள்ள குடல் எல்லாமே நல் புண்ணாயிரம் பார்த்துருங்க. புண்ணாகும் போது அதுவால சாப்பிட முடியாம எந்திரிச்சு நடக்க முடியாம, அதாவது மனுஷன் விஷத்தை சாப்பிட்டா என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படுமோ அந்த வித அவ்வளவு பாதிப்புகளும் இந்த கோழிகளுக்கு ஏற்பட்டிருக்கு பார்த்துருங்க. அதனாலதான் கோழி வந்து உடனே இறந்து போச்சு. நானும் எவ்வளவோ இதை காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். டாக்டர்கிட்ட கேட்டு இது அதுக்கு தேவையான மருந்துகளும் எடுத்துக்கொண்டு கொடுத்து பார்த்தேன் பார்த்துருங்க. இருந்தாலும் அந்த கோழிக்கு வந்து சரியாகலை, கோழி வந்து செத்து போச்சு வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கூட உள்ள கோழிகளும் வந்து இதே மாதிரி, அதாவது இறந்து போகலை, ஆனால் நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டே இருந்து பார்த்துருங்க. எப்போவுமே கோழிகள் வந்து மேய்ச்சலுக்கு கூட்டை திறந்து விட்டோன்னு மேய்ச்சலுக்கு உடனே வெளியே வரும். ஆனால் இந்த மாதிரியா ஒரு சில கோழிகள் மட்டும் கூட்டுல இருந்து வெளியே வராமல் உள்ளுக்குள்ளேயே கிடந்துட்டு இருந்து பார்த்துருங்க. அதோட எச்சங்களை நம்ம பார்க்கும்போது பச்சையும் வெள்ளையும் கலந்தது மாதிரி இருக்கு பார்த்துருங்க. எவ்வளவு அதாவது இந்த கோழிகள் வந்து கழிச்சல் அதிகப்படியான கழிச்சல் இருந்து பார்த்துருங்க. அதனாலதான் இந்த இந்த கோழிகள் வந்து எந்திரிச்சு நடக்க முடியாம கூட்டுக்குள்ளேயே தனிமையில இருக்கிற மாதிரியே அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு பார்த்துருங்க.
நான் இப்போ இந்த கோழியை வந்து பக்கத்தில் போய் லேசாக தூக்கி விட்டு காட்டுறேன். தூக்கி விட்டு காட்ட அது வந்து நல்லா நிற்க முடியுதா இல்லையாங்க பாருங்க. அதை பாருங்க, அந்த அதோட கால் வந்து ஸ்ட்ராங்காக நிற்க முடியாமல் செவுத்துல முட்டிட்டு போய் நிற்கிது பார்த்துருங்க. பாருங்க, நான் எப்போ தூக்கி தூக்கி விட்டாலும் அந்த கோழி வந்து ஸ்டடியாக நிற்க முடியாம தான் கீழே படுத்து படுத்து கிடக்கு பார்த்துருங்க. இந்த கோழி வந்து பாதிப்புக்குள்ளாகி ஒரு ஆறு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்துருங்க. அதனால வந்து இந்த கோழிகள் வந்து சாவறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இதை பாருங்க, அதோட அந்த கொண்டையில வந்து கருப்பு கலர்ல மாறிச்சு பார்த்துருங்க. அதாவது விஷம் இதுல வந்து பாதிச்சதுனால தான் அந்த அதோட அந்த கோழியோட கொண்டை வந்து கருப்பு நிறத்துல மாறுது பார்த்துருங்க. இல்லைன்னா அந்த கோழிக்கு எப்பவுமே கொண்டை வந்து கருப்பு நிற கலர்ல மாறவே மாறாது பார்த்துருங்க. இதோட எச்சத்தை எல்லாமே பாருங்க, சுத்தி சுத்தி எல்லாமே பச்சையும் வெள்ளையும் கலந்த கலர்ல தான் ஃபுல்லாவே எச்சம் போட்டுருக்கு பார்த்துருங்க. நானும் இதுக்கு நிறைய மருந்துகள்லாம் கொடுத்துட்டேன். கோழி வந்து இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா இந்த கோழிகள் வந்து கொஞ்சம் தான் அந்த களைக்கொல்லி அடித்த புல்லை தின்றுக்கும்னு நினைக்கிறேன். அதன் அதனால தான் உயிருக்கு இன்னும் ஆபத்து எதுவும் இல்லை. கோழி இருந்தாலும் எந்திரிச்சு நடக்க முடியாம தான் உள்ள படுத்துக்கிட்ட பார்த்துருங்க. நல்லா அழகா நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்த கோழி தான் திடீர்னு இப்படி ஆகும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது பார்த்துருங்க. நான் ஒரு சில ஆட்கள்கிட்ட கேட்டேன், இதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படி அப்படிங்கிறது கேட்டேன். அப்போ அந்த ஆட்கள் சொன்னாங்க, சூடா உள்ள சாப்பாட்டுல வந்து மஞ்சள் கலந்து கொடுத்தா இதோட அந்த வயிற்று புண்ணு கொஞ்சம் ஆறும் பார்த்துருங்க. அதுவும் ஏன்னா நம்ம அந்த விஷத்தை சாப்பிடும்போது உள்ளுக்குள்ள குடல் எல்லாமே ஃபுல்லாக புண்ணாயிரம் பார்த்துருங்க. அதை ஆத்துறதுக்காக சூடு சோத்துல இந்த மாதிரி மஞ்சள் கலந்து கொடுக்கணும். அதுவும் அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்கரில் நம்ம கோழிகளுக்கு தண்ணீர் வைக்கும்போது அதில் வந்து உப்பு கலந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பார்த்துருங்க. அப்படியே வைக்கும்போது நமக்கு வந்து இந்த கோழிகளோட அந்த விஷத்தோட பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க பார்த்துருங்க. நானும் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளாக வச்சுட்டே தான் இருக்கேன் பார்த்துருங்க. அது இப்போ கொஞ்சம் கோழிகள், அதாவது அந்த பாதிக்கப்பட்ட கோழிகளை தவிர்த்துட்டு வேற நிற்கக்கூடிய கோழிகள் எல்லாமே கொஞ்சம் சோகமாக தான் இருந்துகிட்டே இருந்து பார்த்துருங்க. ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு கோழி கொஞ்சம் சோகமாக இருக்கும், அப்படி நிறைய கோழிகள் கொஞ்சம் சோகமாக தான் இருந்துட்டு இருந்து இப்போ இந்த கூட்டுக்குள்ளே நிற்கக்கூடிய கோழிகள் எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல பார்த்துருங்க. அதனால நாட்டுக்கோழி வளர்க்குறவங்க கண்டிப்பாக அந்த அவங்க வளர்க்கக்கூடிய ஏரியாக்கள் பக்கத்தில் சுற்றி எந்த இடத்துலையுமே களை செடிகளுக்கு களைக்கொல்லி அடிக்காம பார்த்துக்கிடுங்க. அப்பந்தான் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழிகளை வளர்த்து திடீர்னு இறந்து போகும்போது அதிகப்படியான நஷ்டம் ஏற்படுது பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.